வணக்கம் நண்பர்களே. நம் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு ஆதர்ச நூல் இருக்கும். பொதுவாக அது ஏதாவது மத நூலாக இருக்கும். பைபிள், குர்ஆன், பகவத்கீதை போன்ற ஒன்றாக இருக்கும். அதை நம்ம வாசிக்கிறோமோ இல்லையோ அதன் மீது மதிப்பு கொண்டிருப்போம். வேறு சிலருக்கு காந்தியோட சத்திய சோதனை, கார்ல் மார்க்ஸோட மூலதனம், இது போன்ற ஏதாவது ஒரு நூலும் கூட ஆதர்சமாக இருக்கும். நம்ம வாசிப்பில் ஆர்வம் கொண்டவர்கள், நிறைய வாசிப்பவர்கள்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட நூல்கள் கூட நம்மளுக்கு பிடித்திருக்கலாம். எல்லோரும் ஏதாவது ஒரு நூலையாவது முழுமையாக வாசிக்கணும்னு நான் சொல்லுவேன். அது முழுமையாக அப்படின்னா அட்டை டு அட்டை நன்றாக நுட்பமாக எவ்வளவு நம்மால் கிரகித்து கொள்ள முடியுமோ அவ்வளவு முழுமையாக அதை கிரகித்து கொள்ளும் அளவுக்கு வாசிச்சிருக்கணும். ஏன்னா சில நூல்கள் படிச்சுட்டு தூக்கி போடுறோம், அதுக்கு மேலே அந்த நூல்களால் எந்த பயனும் இருக்காது. நம்ம பள்ளி பாட புத்தகங்கள்லாம் அப்படிப்பட்டது தான், அதுகிட்ட நம்ம சேமித்து வைக்குவது கிடையாது. ஆனால் வேறு சில நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா பல முறை வாசிக்கணும். வாசிக்கும்போது நம்முடைய மனநிலை என்ன, அப்புறைய அறிவு என்ன, அனுபவம் என்ன, பக்குவம் என்ன, நம்முடைய தேடல் என்ன, இப்படி பல காரணிகளின் அடிப்படையில் அதை பற்றின புரிதல் நம்மளுக்கு இருக்கும். 10 வயசில் ஒரு புக்கை வாசிக்கலாம். அதே புத்தகத்தை 40 வயசில் வாசித்தோம்னா கண்டிப்பாக நாம் வேற ஒரு கோணத்தில் அதை புரிந்து கொள்வோம். அது அந்த புத்தகமும் வளருதுன்னு சொல்லலாம், நாமளும் வளர்ந்துருக்கோம்னு சொல்லலாம். நம்ம 10 வயசில் வாசித்த புத்தகத்துக்கும் 40 வயசில் வாசித்த புத்தகத்துக்கும் நம்ம புரிந்து கொண்ட விதத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னா ஒன்று நாம் வளரலைன்னு அர்த்தம், இல்லைன்னா அந்த புஸ்தகம் அவ்வளவு மதிப்பு மிக்கது அல்லன்னு அர்த்தம். 30 வருஷம் திருப்பி படிக்கிற அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போது அது போன்ற நூல்களை கண்டுபிடிப்பதே ஒரு பெரிய விஷயம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய வாசிக்க வாசிக்க தான் நம்முடைய வாசிப்பின் நுட்பம் கூடும். எடுத்த உடனே இப்போது இன்னொருத்தர் சொல்கிறாரேங்கிறக்காக போரும் வாழ்வும் எடுத்து படிக்க ஆரம்பிச்சோம்னா படிக்க முடியாது நம்மால். சில நூல்கள் வாசிக்கணும். அது வாசிக்கும்போது ஒவ்வொன்றா நம்மளுக்கு ஒரு நுட்பம் பிடிபட்டுட்டே வரும். அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வளர்வோம். நம்முடைய வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் நாம் புது புது நூல்களை கண்டடைவோம். நாம் ஒரு ஆசிரியர் பிடிச்சிருச்சுன்னா அந்த ஆசிரியரோட 4-5 நூல்களை வாசிப்போம். அப்புறம் ஏதாவது ஒரு கதை கரு பிடிக்கும், அது சம்பந்தமான நூல்களை வாசிப்போம். இப்படி நம்மளுடைய தேடல் வெவ்வேறு திசைகளுக்கு நம்ம இட்டு செல்லும். அதன் அடிப்படையில் நாம் சரியான நூலை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டறிஞ்சிருவோம்.
அப்படி எல்லோரும் வாசிக்கத்தக்க நூல்னு ஏதாவது இருக்குமானா அப்படின்னு சொல்ல முடியாது. என்னதான் வந்து பகவத்கீதையை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலும், அதை பலரும் வாசிச்சிருந்தாலும் சிலாகிச்சாலும், எனக்கு தெரிஞ்சு யாரும் அதை அவ்வளோ நுட்பமாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்றை பற்றி நம்ம நுட்பமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை பற்றி நம்ம விலாவாரியாக பேச வேண்டிய அவசியமே இருக்காது. அது நம்ம உள்ளூர உள்வாங்கி இருப்போம். ஒரு நூல் வாசிப்புங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான். நம்ம சாப்பிடும்போது ருசியாக இருக்குது, சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம உடல் அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் கிரகித்து கொள்ளும், தேவையில்லாததான் அது வெளியேற்றிடும். இப்போ அந்த நூல் வாசிப்பும் அதை போல தான் இருக்கணும். அப்போது அது எது நம்முடைய ஆழ்மனம் கிரகித்து கொள்ளு, எது நம்மளுக்கு பிடிக்குது, இதெல்லாம் நம்ம முன்னாடியே தீர்மானம் செய்ய முடியாது. இன்னொருத்தருக்கு பிடிச்ச புக்கு நம்மளுக்கு பிடிக்காம போகலாம். நாம் ரொம்ப ரசித்த ஒரு புத்தகத்தை வந்து இன்னொருவருக்கு சுத்தமாக சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நாமளாக கண்டுபிடிக்கணும். ஒரு விதமான ருசி தான் அது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா, உலகில் எவ்வளோ நூல்கள் எழுதப்பட்டாலும், ஒவ்வொரு வருஷம் ஏகப்பட்ட புத்தகங்கள் பதிப்பிக்கப்படுது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா, சில நூல்கள் வந்து காலத்தை கடந்து நிற்கின்றன. புத்தகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக வந்து அதோட உள்ளடக்கத்தினால தான் அது நினைவில் கொள்ளப்படுது. இப்போ மகாபாரதம்னா அது அது நீண்ட காலமாக வாய் வழியாக சொல்லப்பட்டு அந்த கதைகள் நம்ம நினைவில் இருக்குது. அதன் அடிப்படையில் அது ஒரு நூலாக கருதப்படுது. இப்போ இதை போல் பல தொன்மங்கள், புராணங்கள் போன்ற எல்லா மரபுகள்லையுமே இருக்குது. அது எல்லாவற்றையும் எல்லாருமே வாசிப்பது கிடையாது, புரிந்து கொள்வது கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, ஷேக்ஸ்பியர் எழுதியிருக்காருன்னா ஷேக்ஸ்பியரோட நூல் பலருக்கும் ஆதர்சமாக இருக்குது. லாவோட்சுவோட தாவ் த ஜிங்கும் பலர் வாசிக்கிறாங்க. இப்படி பல நூல்கள் இருக்குது. இப்போ இந்த நூல்கள் எல்லாமே மத நூல்கள்னு சொல்ல முடியாது. இப்போ அதுதான், அது நாம் வாசித்து நாம் வாசிப்பின் மூலமாக நாம் கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன அளவில் என்னுடைய அனுபவம் புரிதலின் அடிப்படையில் அப்படி சில நூல்கள் எனக்கு ஆதர்ச நூல்கள் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமானது, எல்லோருக்கும் பொருந்தி போவதுன்னு நான் சொல்வது கலீல் ஜிப்ரானின் தீர்க்கதரிசி. முன்னாடியே சொன்னது போல் ஒரு புத்தகம் பொதுவாக அதோட உள்ளடக்கத்தினால தான் அது நினைவு கொள்ளப்படும். அது என்ன மாதிரியான கதை, எப்படி கதைங்கிறத வச்சு. பெரும்பாலான நூல்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை, ஒரு பண்பாட்டை பற்றி பேசுவதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை பற்றி, குறிப்பிட்ட ஒரு மனிதனை பற்றி, இல்லை சில மனிதர்களை பற்றி பேசுவதாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த நூல்கள் வந்து நினைவு கொள்ளப்படுகின்றன.
ஆனால் சில நூல்கள் வந்து எல்லா காலகட்டத்துக்கும், எல்லா பண்பாடுக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா விதமான வாழ்க்கை முறைக்கும் பொருந்தி போவதாக இருக்கும். அத்தகைய நூல் இது. ரொம்ப சின்ன நூல், 100 பக்கம்தான் வரும். ஆனால் அதோட உள்ளடக்கத்தில் மிக ஆழமான நூல், மிகவும் கவித்துவமான நூல், தத்துவம், ஆன்மீகம் எல்லாமே கலந்தது. இதை எளிதில் வாசிக்க முடியும். 100 பக்கம்தான் வாசித்து முடிச்சிடலாம். ஆனால் அந்த நுட்பங்களை வந்து கிரகித்து கொள்வது எளிது கிடையாது. அது சாப்பாட்டை சாப்பிட்றது வேக வேகமாக சாப்பிட்றது பெரிய விஷயம் கிடையாது. அதை ரசித்து ருசித்து அதோட நுட்பங்களை எல்லாம் கவனித்து, ஏன்னா சாப்பாடுங்கிறது வெறும் ருசி மாத்திரம் இல்லை, அந்த டெக்ஸ்சர் நிறைய விஷயங்கள் இருக்குது அதோட. அது நம்மளுக்கு அதெல்லாம் நுட்பமாக புரிந்து கொள்வதில்லை. நான் வேற ஒரு காணொலியில் விளக்கி இருப்பேன். இப்போ ஜப்பானிய சூஷி ரோல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து காரமோ இனிப்போ புளிப்போ எதுவுமே இருக்காது. வெறும் அரிசி, ஒரு மீன் போன்ற ஏதாவது ஒரு மாமிசம், ஒரு இது போன்ற சில பொருட்கள் இதை வச்சு சுருட்டி கொடுப்பாங்க. அதை ருசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். ஆனால் அதோட அழகு என்னென்னா அதில் இருக்கும் அந்த வெவ்வேறு விதமான அந்த பொருட்கள், அதோட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தனி சுவையை கொண்டிருக்கும். அதோட டெக்ஸ்சர்லாம் வித்தியாசமாக இருக்கும். வாயில் போட்டு மெல்லும் போதே நாம் கொல கொலான்னு சிலதை உணரலாம், மென்மையாக சிலதை உணரலாம், மொர மொறப்பாக சிலதை உணர்வோம். இப்போது நம்ம நாக்கு வந்து வெறும் ருசிக்க மட்டும் செய்யலை, அது ஒவ்வொன்று அந்த உணவுப் பொருளோட நுட்பத்தையும் அது உணருது. அந்த மாதிரியான உணவை சாப்பிடும்போது நம்ம வேக வேகமாக சாப்பிட முடியாது, ரசித்து நிதானமாக கவனித்து சாப்பிடணும். அதை போல் மிகவும் நுட்பமாக நிதானமாக வாசிக்க வேண்டிய நூல் இது. ஒரு சம்பவம் என்னென்னா, என்னுடைய ஆதர்சங்களில் ஒருவர் கலீல் ஜிப்ரான். அதனால் அவர் எப்போவுமே நான் சிலாகிச்சு பேசிகிட்டு இருப்பேன். ஒரு இலக்கிய வாசகர், நிறைய வாசிக்கிற ஒருவர். அவருக்கு கலீல் ஜிப்ரான் மேலேயோ தீர்க்கதரிசி மேலேயோ பெரிய மதிப்பு கிடையாது. அதெல்லாம் எப்போவோ நான் படித்து முடிச்சிட்டேன்னு சொல்லுவார். ஒரு முறை அவரோட பேசிக்கிட்டு இருந்தோம். பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு, நான் பொள்ளாச்சி கிளம்புறேன், அவர் அவரோட ஊருக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதில் வர்ற ஒரு வரியை நான் எதேச்சியாக சொன்னேன். அவர் திருப்பி சொல்லுங்க அப்படின்னாரு. திருப்பியும் சொன்னேன். எந்த புத்தகத்தில் இந்த நூல் அந்த வரி வருது அப்படின்னாரு. தீர்க்கதரிசி அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஊருக்கு கிளம்பாமல் நான் போய் புக் ஷாப் போய் அந்த புக்கு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டு போனார். அதாவது அவர் வாசிச்சிருக்காரு, ஆனால் அந்த வரியை அவர் கவனிக்கலை. இதில் இருக்கிற மிக அழகான வரிகள் புத்தகம் முழுக்கவே குறித்து வைத்து கொள்ளலாம், அவ்வளோ அழகான வரிகள் முக்காவாசிக்கு மேலே. அதில் ஒரு வரியை தான் நான் குறிப்பிட்டேன். இப்போ அந்த வரியை அவரால் கிரகித்து கொள்ளலை, இன்னொருத்தர் சுட்டி காட்டும் போது தான் அவரால் புரிந்து கொள்ள முடியுது.
இத்தனைக்கும் அவர் ஒரு நல்ல வாசகர். நான் என்னுடைய அனுபவத்தின்படி பார்த்தீங்கன்னா, அப்படி நிறைய வாசிக்கிறவங்க, வாசிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள் தான் இந்த நுட்பங்களை கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ புத்தகங்கள் வாசிக்கிறோம், எவ்வளோ சிக்கலான புஸ்தகத்தை வாசிக்கிறோங்கிறது தான் கவனமாக இருப்பாங்க. ரொம்ப குறைவாக வாசிப்பவர்கள், மெதுவாக வாசிப்பவர்கள், பொறுமையாக வாசிப்பவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுட்பங்களை கவனித்து புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் தான் நான் இதை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பேசுகிறேன். ஏன்னா நம்ம பலரும் அவ்வளோவா நூல்கள் வாசிக்கும் பழக்கம் இருக்காது. அப்படி நீங்கள் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த நூலாக இருக்கட்டும்னு நான் சொல்லுவேன். முயற்சித்து பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இது எளிதில் புரிந்து கொள்ள முடியும், ரொம்ப சிக்கலானது கிடையாது. இப்போ நான் இந்த நூலிலிருந்து இதை என்னோட புரிதலில் இதை எப்படி நான் கவனிக்கிறேன், நுட்பங்கள் சிலதையெல்லாம் சுட்டி காட்டலாம்னு தோணுது. ஸோ அதன் அடிப்படையில் இதை ஒரு சின்ன தொடர் போல சுருக்கமாக 10-15 நிமிஷம் வர்ற மாதிரி எனக்கு தெரிந்த சில வரிகளையெல்லாம் ரெகுலராக பார்க்கலாம். நன்றி.